Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் தொடங்கி அடுத்த ஆண்டு சித்திரை மாதம் தொடங்கும் வரை எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரப்போகுதுன்னு தான் பார்க்க போறோம். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு காலத்துல நான்கு முக்கியமான கிரகங்கள் இடம்பெயர்து. இதனால எல்லோருக்குமே ஒருவித மாற்றங்கள் நிகழும் வாழ்க்கையில. அதாவது முக்கியமான கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது நான்குமே இந்த காலகட்டத்துல தன்னுடைய இடத்துல இருந்து மாறி இருக்கு. அப்படி மாற்றத்தினால ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படும். அது எந்த மாதிரி இருக்கும், அது அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா, இல்ல நிறைய எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குமா, சோதனை காலகட்டமா இருக்குமா, ரொம்ப இன்பமா இருக்குமா அப்படின்றத தான் நாம தொடர்ந்து பார்க்க போறோம். வகையில மீன ராசி இந்த தமிழ் புத்தாண்டு அப்போ எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்க போகுதுன்றதை தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்கு முதல் அடுத்த ஆண்டு ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரை மீன ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் பெறப்போகுது. ஏற்கனவே ஏழரை சனி தொடங்கியாச்சு, ஜென்மத்துல ராகு இருந்தது. இதனால நாங்க கடந்த இரண்டு ஆண்டு காலம் பயங்கர போராட்டத்தை தான் ஃபேஸ் பண்ணோம், நிறைய பிரச்சனை ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னு நிறைய பேர் கண் கலங்கி இருக்கீங்க. ஆஹ் உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்துறேன். அதாவது என்னன்னா, மீன ராசி அதிபதியான குரு வந்து மூணாம் இடத்துல ரிஷப ராசியில அமர்ந்த அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைங்க இருந்திருக்கும். நீங்க வந்து மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. மத்தவங்க ஏதாவது ஒரு கஷ்டமான காலகட்டத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா நீங்க தன்னால இறங்கி போய் நீங்க உதவி செஞ்சிருப்பீங்க. அதே மாதிரியான கஷ்டமான காலகட்டத்துல அவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்கும் போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஏமாற்றம் இருந்திருக்கும். அது நீங்க ஒரு நம்பிக்கை துரோகம் அளவுக்கு நீங்க வந்து ஃபீல் பண்ணிருப்பீங்க. ஏன்னா அவங்களால உங்களுக்கு உதவி செய்ய முடியாத காலகட்டமா இருக்கும். யார்கிட்டையும் எந்த உதவியுமே கடைசி ஒரு வருஷம் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. கடைசி ரெண்டு வருஷம் எல்லாத்துலயுமே போராட்டம், எ எதுலையுமே நம்ம மாட்டிட்டு தவிச்சிட்டு இருக்கிற மாதிரியும், எதுலையுமே நம்ம வந்து மாட்டினதோடு நம்ம வந்து பெரிய பேருக்கு எடுத்துக்கிற அளவுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்ட மாதிரி காலகட்டத்துலதான் மீனராசினர் கடந்து வந்திருப்பாங்க. அவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த மாதிரியான பலன்கள் பெறப்போகுதுன்னு பார்க்கலாம். அதாவது என்னன்னா, இந்த மீன ராசியில தான் பெரிய கிரக நிலை மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதாவது ஜென்மத்துல இருந்த ராகு பன்னெண்டுக்கு வந்தாச்சு, பன்னெண்டுல இருந்த சனி ஜென்மத்துக்கு வந்தாச்சு. இப்போ ஜென்மத்துல ராகு இருந்துச்சு, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் அனுபவிச்சோம். இப்ப சனி இருக்கு, இப்ப எந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் அனுபவிக்க போறோம், அதுதானே உங்க கேள்வி. அதாவது சனி இருக்க போகுது, உங்களுக்கு வேலையிலையும் உழைப்புலையும் அதிக ஈடுபாடு செலுத்தும் போது உங்களுக்கு அதனோட பிரச்சனை வீரியம் குறையுது. ஓகேங்களா? நீங்க அப்போ தெளிவா இருக்கணும், தெளிவான சிந்தனையோட இருக்கணும், சோம்பலை தூக்கி போட்டுடணும், மந்த நிலை இருக்கவே கூடாது. நீங்களே உங்களை தட்டி எழுப்பி நீங்க கடகடன்னு ஓட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் தான். மற்றபடி ஜென்மத்துல இருக்க ராகு என்ன பண்ணுவாரு? ஜென்மத்துல இருக்க ராகு உங்களை அலைய விடுவாரு, ஓட விடுவாரு, பம்பர மாதிரி சுழல்ற அளவுக்கு அலைச்சல் ஏற்படும். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து உங்களுக்கு பிரச்சனையா இருந்தாலுமே உங்க ராசி அதிபதியோட குரு நான்காம் இடத்துல அமர்றதுனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நல்ல விஷயந்தாங்க அது. அது எப்படி இருக்கும்னா, உங்களை ஓட விட்டாலும் அலைச்சல் ஏற்பட்டாலும் அதனால உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் பெனிஃபிட் இருக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ கஷ்டகாலமா இருக்காது. நீங்க அலைச்சல் ஏற்படும் தான், நீங்க நிறைய டிராவல் பண்ணுவீங்க, நிறைய வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, பண விரயம் அதிகமாகும். அது எல்லாமே வந்து உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா உங்களுக்கு பெனிஃபிட்டா தான் அமையும். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு நல்ல காலம் தானே. அப்போ எவ்வளோ பெரிய சோதனை இருந்தாலும் அது உங்களுக்கு நல்லதாவே தான் அமைய போகுது. ஏன்னா உங்க ராசி அதிபதியோட பார்வை உங்களுக்கு நல்ல அமைப்பா தான் இருக்க போகுது. அதனால நீங்க இன்னும் அதிகமா ஓடி முன்னேறி உழைக்கும் போது உங்களுக்கு லாபம் ரெட்டிப்பாக தான் கிடைக்கும். சனி ஜென்மத்துல இருக்கிறதுனால பயம் வேணாம். நீங்க உங்களோட நேர்மையான சிந்தனையோட உடல் உழைப்பை தானம் செய்யுங்க. நீங்க வந்து மத்தவங்களுக்கு வந்து வேலை செஞ்சு கொடுங்க. உங்க உங்களோட பார்ட்னர் இருக்காரு, நீங்க ஒரு தொழில இருக்கீங்க, நீங்க உங்க வேலையை செஞ்சதும் இல்லாம உங்க பார்ட்னரோட வேலையும் நீங்க எடுத்து செய்யும் போது அது உங்களுக்கு ரெட்டிப்பு லாபத்தை தரும். அதாவது நஷ்டத்தை ஏற்படுத்தாம இருந்தாலே லாபம் தானே. நீங்க உங்க வேலையை செஞ்சுட்டு போயிடுவீங்க, உங்க பார்ட்னர் வந்து உங்க வேலையை செய்யாம அவங்க வேலையை செய்யாம அவர் அப்படியே கிடக்கும் போது அப்ப அந்த வேலை முடியாதுல்ல, அப்ப அதற்கான லாபம் பெற முடியாதுல்ல, அவர் வேலை செய்யாததுனால உங்களுக்கும் நஷ்டம் ஏற்படுதுல்ல. சோ இந்த டைம்ல நீங்க வந்து உன் வேலை என் வேலைன்னு பிரிச்சு பார்க்காம இருக்கிற வேலையை இழுத்து போட்டு செய்யுங்க, உங்களுக்கு அது நல்ல காலமா தான் இருக்கும். ராசிநாதன் குரு நான்காம் இடத்துல அமர்றதுனால உங்களுக்கு ஒரு Comfort zone கொடுக்குங்க. அதாவது என்னன்னா, நீங்க பல இடத்துல மாறுவீங்க, சேஞ்சஸ் இருக்கு. உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு சேஞ்சஸ் இருக்கு. வேலை செய்யற இடத்துலயோ இல்ல வீட்லயோ எல்லா இடத்துலயும் ஏதோ ஒரு சேஞ்சஸ் இருக்கு. அது வந்து அதனால வந்து நீங்க வந்து கடன் வாங்குற சூழ்நிலையும் இருக்கு. உங்களோட லக்ஸரிக்காகவும் உங்களோட கம்ஃபர்ட் ஜோனுக்காகவும் நீங்க கடன் வாங்குற சூழ்நிலையும் இருக்கு. அது எல்லாமே உங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோனா தான் வச்சுக்கோ. உங்களுக்கு பெரிய ப்ரெஷராகவும் பெரிய கஷ்டமா இருந்தாலும் நீங்க ப்ரெஷர் போட்டாலுமே அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையா தெரியாது, பெரிய ப்ரெஷரா தெரியாது, பெரிய கஷ்டமா தெரியாது. நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சாலுமே போயா எனக்கு அதுல லாபமும் இருக்குல்ல அப்படின்ற மனசுக்குள்ள ஒரு சின்ன இதுவும் இருக்கும், சந்தோஷமா இருக்கும். அதனால நீங்க வந்து கடன் சுமைய அதுக்காக ரொம்ப அதிகரிச்சிட வேணாம். கடன் சுமை ஏற்படும், ஓகேங்களா? உங்களோட கம்ஃபர்ட் ஜோனுக்காக கடன் சுமை ஏற்படும். ஆஹ் அதனால லா கஷ்டத்தையும் இல்ல நஷ்டத்தையும் வந்து நீங்க வந்து லாப நோக்கத்தோட நீங்க வந்து செயல்படும் போது, உங்க கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் ஒரு லாப நோக்கத்தோட நீங்க செயல்படும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மன அழுத்தன்றது குறையுது, ஓகேங்களா? ஸோ உங்களோட ராசிநாதன் உங்களுக்கு எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருக்காருன்னு பாருங்க. லாஸ்ட் இயர் கையை விட்டுட்டாரு, எனக்கு எந்த உதவியும் கிடைக்கல, நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன்னு புலம்புனவங்களுக்குலாம் இந்த ஆண்டு உங்களோட ராசிநாதன் உங்களை காப்பாத்துறாருங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்க எல்லாருக்கும் வந்து இந்த காலகட்டம் அவ்வளவு சரியான காலகட்டமா இல்லை. உங்களோட பார்ட்னருக்கு அந்த குருவோட பார்வை இருக்கு, நல்ல அமைப்பா இருக்குன்னா இந்த நேரத்துல நீங்க திருமணம் பண்ணலாம். இல்லைன்னா இந்த நேரத்துல மீன ராசியினருக்கு திருமணம் கூடுறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான காலமா தான் இருக்கும். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்து நீங்க பார்த்து முடிக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்துல எனக்கு ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சுப்பா, இந்த காலகட்டத்தை நான் அதுக்காக நான் மிஸ் பண்ணிட முடியுமா, குரு பார்வை இல்லைன்றதுனால நான் அதுக்காக ஒரு வருஷம் கல்யாணம் பண்ணிக்குமா பண்ணிக்காம இருக்கணுமா அப்படின்னு யோசிக்கிறவங்க எல்லாம் பாருங்க. உங்களுக்கு இந்த இடம் இந்த டைம்க்கு உங்களுக்கு குரு குரு பார்வை இல்லாம உங்களுக்கு ஒரு அலையன்ஸ் வர்றதே பெரிய விஷயம். உங்களுக்கு கல்யாண அமைப்பு கூடி வர்றதே பெரிய விஷயம். அதே நேரத்துல அப்படி வருதுன்னா அது உங்களுக்கு கரெக்டா இருக்கான்றத ரெண்டு மூணு வாட்டி வெரிஃபை பண்ணிக்கோங்க. அதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல டிப்ஸா இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியான பார்ட்னர்ஷிப்பு, சரியான குடும்ப ஆஹ் ஏன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு சரியான பார்ட்னர்ஷிப்பு, குடும்பத்துக்கு ஏற்ற நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு நல்ல அலையன்ஸ் வருமான்றது ஒரு கேள்விக்குறிதான். அதே மாதிரி லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல ரொம்ப பொறுமையா கடந்து வரணும். ரொம்ப பொறுமையா கடந்துட்டீங்கன்னா, இந்த ஒரு வருட காலத்தை ரொம்ப பொறுமையா கடந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் சக்சஸ் தான். மீன ராசினருக்கு நான் பொதுவா கொடுக்க வேண்டிய டிப்ஸ் என்னன்னா, இந்த காலகட்டத்தை இந்த ஒரு வருஷத்தை ரொம்ப பொறுமையா ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா நீங்க பயணிக்கும் போது அது கண்டிப்பா சக்சஸ் தான். ஸோ அவசரப்படாம நிதானமா செயல்படுங்க, வெற்றியை காணுங்க.